இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிடுங்க. மூணு நாளைக்கான சேமிப்பை வந்து ஷேர் பண்ணலாம் இல்லையா? அந்த சேமிப்பை இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து வீக்கெண்டு, வீக்கெண்டுக்கு என்னோட சேமிப்பு எப்படி இருக்குது அப்படின்றதையும் உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறமா தங்கத்தை பற்றி சில டவுட்ஸ் எல்லாம் இன்னமுமே வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ரிலேட்டடாக சில கொஷின்ஸ்க்கான பதிலையுமேவும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு நாளுமேவும் என்னோட சேமிப்பாக இருபது ரூபா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி மூணு நாளைக்கான என்னோட சேமிப்பாக அறுபது ரூபாயை வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இது உங்களோட சேமிப்பாக டெய்லியுமே நீங்கள் வந்து எடுத்து வச்சுருங்க. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒவ்வொரு நாளுமேவும் என்னோட சேமிப்பை எடுத்து வச்சுட்டு இப்போ மொத்தமாக நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னோட பட்ஜெட்டை மேக் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. நான் மேக் பண்ண உடனேயும் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். லாஸ்ட் மந்த் என்னோடய பட்ஜெட்டை வந்து எப்படி க்ளோஸ் பண்ணேன், இந்த பட்ஜெட்டு இந்த மாதத்துக்கு வந்து என்னோடய பட்ஜெட்டை எப்படி நான் போட்டிருக்கிறேன் அப்படின்னு எல்லா விஷயங்களையுமேவும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறமா ஒரு இம்பார்ட்டண்டான விஷயமும் போன மாதம் நான் வந்து பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, என்ன அப்படின்றத மட்டும் இப்போ சொல்கிறேன். டூ லேக் கடனை வந்து நான் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கான இன்ட்ரெஸ்ட் தான் எனக்கு வந்து மிச்சமாக போகுது. எப்படி நான் அந்த கடனை வந்து க்ளோஸ் பண்ணேன் அப்படின்ற வீடியோ வந்து என்னோடய பட்ஜெட்டை ஷேர் பண்ணும்போது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து வீக்கெண்டாக வீக்கெண்ட் இல்லையா, வீக்கெண்டுக்கான சேமிப்பாக நான் த்ரீ ஹண்ட்ரட் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி த்ரீ ஹண்ட்ரடையும் நம்ம வந்து எடுத்து வைக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வீக்லி சேமிப்பை இந்த உண்டியலில் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். சின்ன சின்ன சேமிப்பையும் நம்ம கரெக்டாக ப்ராப்பராக பண்ணும்போது நம்மளால் சேமிக்க முடியும். எல்லாருமேவும் இந்த மாதிரி தான் சேமிக்கணும் அப்படின்றதுனால தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு பார்த்து பார்த்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்களோட சேமிப்பை எடுத்து வச்சுருப்பீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் சொல்லியிருந்தேன் இல்லையா, தங்கத்தை பற்றின புரிதல் வந்து இன்னமுமே இல்லையா அப்படின்றது எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி, புரிதல்ன்றதை விட அவங்களோட குழப்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருத்தங்க வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஒரு கிராமுக்கு கோல்டு காயின் வாங்கி சேவ் பண்ணி வச்சுருக்கிறேன், அந்த காயினை கொடுத்துட்டு எனக்கு ரிங் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை, நான் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நம்மளோட தேவை என்ன அப்படின்றது தான் இங்கே இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு அந்த ரிங்கு கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். நம்மளுக்கு வந்து அந்த தேவை இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாங்கி தான் ஆகணும். அதுக்கான செய்கூலி சேதாரத்தை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்றைக்குமே வாங்கவே முடியாது இல்லையா. கண்டிப்பாக அந்த பொருள் வேணும் அப்படின்ற பட்சத்தில் வாங்கலாம். இல்லை நான் சும்மா தான் வாங்கி வைக்க போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் காயினாகவே வாங்கி சேர்க்கலாம் இப்படின்றது தான் என்னோட ஆப்ஷன். ஏன் அப்படின்னா காயினுக்கு தான் செய்கூலி சேதாரம் வந்து கம்மி. ரிங்கு வாங்கினீங்க அப்படின்னா சின்ன சின்ன பொருட்களுக்கு எல்லாமேவும் பதினஞ்சு சதவீதத்துக்கு அதிகமாக தான் விஏ வந்து போடுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கிட்டத்தட்ட அரை கிராம் வந்து நீங்கள் அந்த விஏக்காகவே கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன கால்குலேஷன் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்க்கும்போது தான் அது நம்மளுக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்றது உங்களுக்கு வந்து புரியும்.
அப்புறமா அந்த செய்கூலி சேதாரத்துக்கான கால்குலேஷன் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த இந்த வீடியோவில் வந்து நான் அதையுமேவும் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அப்புறம் இன்னொருத்தங்க இன்னொரு கொஷின் கேட்டிருந்தாங்க. சீட்டு போட்டு எனக்கு டூ லேக் வந்து இந்த மாதம் விழுந்திருக்கு, அந்த பணத்தை வச்சு நான் வந்து எனக்கு நாலு லட்சத்துக்கு ஜுவல் அடகுல இருக்குது, அந்த நகையை நான் திருப்பலாமா இல்லை புது நகை வந்து வாங்கலாமா அப்படின்னு சொல்லி. திரும்பியும் இதே மாதிரி நம்ம வந்து இதே மாதிரின்றதை விட ஒவ்வொரு மாதமுமேவும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கட்டி அந்த நகையை திருப்புவோம் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நகையை வந்து புது நகை வந்து எடுக்கலாம். அப்படின்னாலுமேவும் அந்த புது நகையை வந்து முழுசாக இருக்கிற எல்லா பணத்தையும் கொண்டு போய் புது நகை வாங்காமல் பாதி பாதி வச்சுக்கலாம். பாதி நகையை வந்து பழைய நகையை திருப்புறதுக்காகவும் மிச்சம் பாதியை வந்து புது நகை வாங்குறதுக்காகவும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கமுமேவும் நம்ம ஈக்குவல் பேலன்ஸில் இருப்போம். எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம ஈஸியாக சமாளிக்கவும் செய்வோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமேவும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி நம்ம எல்லாத்தையுமேவும் பண்ண ஆரம்பிக்கும் போது எப்போவுமே நம்மளுக்கு சக்ஸஸ் மட்டும்தான் இருக்கும். திடீர்னு வந்து நாங்கள் சென்னை கிளம்புற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஸோ நாளைக்கு நாளை கழிச்சு வந்து எப்படி வீடியோஸ் வரும் அப்படின்றது எனக்கு தெரியலை. இப்போ கூட நான் வந்து சடனாக தான் எடுத்துகிட்ருக்கிறேன். இன்றைக்கும் கொடுக்கல அப்படின்னா தொடர்ந்து வந்து திரும்பி நாலு நாள் அஞ்சு நாள் கேப் ஆயிருமே, உங்களை வந்து நான் மீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோ அவசர அவசரமாக எடுத்துகிட்ருக்கிறேன். ஸோ ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கால்குலேஷன் பார்த்துடலாமா? செய்கூலி சேதாரம் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி கோல்டு ரேட்டை எடுத்து தான் நான் வந்து இந்த கால்குலேஷன் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி கோல்டு ரேட்டு ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா. விஏ வந்து கோல்டு காயினுக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் போடுறாங்க. இதை வச்சு தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஜொல்லுக்குமேவும் எவ்வளோ பர்சன்ட் போடுறாங்களோ அதை வச்சு உங்களோட கால்குலேஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் ஈஸியாகவேவும். ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா இன்ட்டு ரெண்டு பர்சன்ட்டு டிவைட் பை ஹண்ட்ரட் போட்டோம் அப்படின்னா நமக்கான விஏ எவ்வளோ அப்படின்றது தெரிஞ்சிடும். விஏ அப்படின்னா செய்கூலி சேதாரம் ரெண்டும் சேர்ந்தது தான் விஏ. நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி அறுபது பைசா வந்து விஏவாக வருது. இதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணிடணும். நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வந்து விஏக்கான அமௌண்ட்டை வந்து போட்டிருக்கிறாங்க. ஜிஎஸ்டி அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்ட்டு. இதுக்கு வந்து கோல்டு ரேட்டு அதுக்கப்புறமா விஏ ரெண்டையுமேவும் ஆட் பண்ணி அந்த ரேட்டுக்கு தான் நம்மளுக்கு வந்து ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் வந்து போடுவாங்க. இதை நீங்கள் ஒவ்வொரு தடவையும் கால்குலேஷன் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் நூற்றி முப்பத்தாறு ரூபா ஜி விஏ வந்து வந்துச்சு இல்லையா, அந்த விஏக்கான அமௌண்ட்டு ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபா. இதுக்கு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டிங்க அப்படின்னா இரநூத்தி ஏழு ரூபா புள்ளி நாற்பத்தெட்டு பைசா வந்து விஏக்கான அமௌண்ட்டாக வருது. இந்த ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் வந்து எந்த நகையை நம்ம எடுத்தாலும் காமனாக கொடுக்க வேண்டியது தான். ஆனால் அதனால தான் நான் வந்து எப்போவுமே சொல்லுவேன், நம்மளோட தேவையை பொறுத்து தான் இங்கே நகை வாங்குறது வந்து டிசைட் ஆகுது. உங்களுக்கு நகையாக வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து நகை சீட்டு போட்டு நகை வாங்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் வந்து கொடுக்குறாங்க மேக்ஸிமம் எல்லா ஷாப்லையும். அப்போது விஏல வந்து பாதி உங்களுக்கு குறைஞ்சிரும்.
நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு பெனிஃபிட் வந்து இருக்கணும் இல்லையா நகை வாங்கும்போது, இதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். இல்லை அப்படின்னா மாதம் மாதம் நீங்கள் காயின் வாங்கி வைக்கலாம். அப்படி காயின் வாங்கி வைக்கும்போது அந்த காயினையும் இப்போது எ எங்களை மாதிரி உள்ளவங்கெல்லாம், இப்போ நானுமேவும் என்னோடய தாலி செயின் எப்படி வாங்கினேன் அப்படின்னா சின்ன சின்னதாக காயின் வாங்கி சேர்த்து அதுக்கப்புறமா தான் அதை பெரிய ஜுவல்லாக மாற்றினேன். பெரிய பல்கான அமௌண்ட்டு கொடுத்து வாங்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களும் காயின் வாங்கி வச்சு அந்த காயினுக்கு அப்புறமா நம்ம வந்து எல்லா காயினையும் கொடுத்து ஜுவல்லாக மாற்றிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷன். அந்த மெத்தடை தான் நான் வந்து இவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதுவும் போக வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.